Viziyaadi நேயர்களுக்கு சாய்சாவின் அன்பு வணக்கங்கள். எனக்கு திடீர்னு ஒரு கதை ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு கோயிலில் ஒரு வாரம் கதா காலட்சேபம் பண்ணாங்க. அதுக்கு எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒருவர் தினமும் போயிட்டு வந்துட்டு இருந்தார். அவங்க ஒய்ஃப் வந்து அந்த ஒரு வாரம் கதை காலட்சேபம் முடித்ததும், ஒரு வாரமாக போயிட்டு வந்தீங்களே, நீங்கள் என்ன அதில் தெரிஞ்சுக்கிட்டீங்க சொல்லுங்கள் அப்படின்னு. ஐயோ எனக்கு வந்து சொல்ல தெரியல அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கு அவங்க ஒய்ஃப் என்ன சொன்னாங்க, அந்த ஜல்லடையில் தண்ணி ஊற்றுனா எல்லாம் வீணாக போகுது, வெளியே போயிடுது இல்லை, மேலே எதுவுமே தங்க மாட்டேங்குது இல்லை, அது மாதிரி தான் நீங்கள் கேட்டது எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணார், ஒரு அழுக்கு கூடையை எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த கூடையில் ஒரு பத்து வாட்டி தண்ணி மொண்டார். எல்லா தண்ணியும் கீழே போயிடுச்சு. ஆனால் அதே சமயத்தில் அந்த அழுக்கு கூடை வந்து சுத்தம் ஆயிடுச்சு. அது மாதிரி நான் என் என் இது மனசில் எதுவுமே இல்லை, எல்லா த வெளியே போயிடுச்சு, ஆனால் என்னுடைய மனசு சுத்தமாயிடுச்சு அப்படின்னு சொன்னார். இது எதுக்கு இப்போ இந்த கதை திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா, கோபிநாத் அவர்கள் கமலஹாசனை நேர்காணல் கண்ட பதிவை நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். கொஞ்ச நேரம் முன்னாடி தான் முழுக்க பார்த்து முடித்தேன். ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வருது. அதில் வந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன பார்த்தேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா எனக்கு இப்போ ஞாபகத்தில் சொல்ல தெரியலை, ஞாபகத்தில் இல்லைங்கிறத விட சொல்ல தெரியலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த பதிவு எல்லோரும் பார்க்க வேண்டிய பதிவு. அது ஒரு நடிகரின் நேர்காணலோ ஒரு தயாரிப்பாளரின் நேர்காணலோ அப்படி கிடையாது. பாருங்க, அதில் என்ன இருக்குன்னு சொல்கிறத எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறேனே, ஆனால் தெரிஞ்சுக்கிட்டேன் என்னமோ அப்படின்னு எனக்கு தெரியுது. அது மாதிரி நீங்களும் பாருங்கள், அதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் உங்களுக்கு அதை சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அந்த நேர்காணல் மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.